புதுச்சேரியில் நடன அசைவுகள் போல் கைகளையும் உடலையும் அசைத்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் காவலர் ஒருவர் ஊர்தி ஓட்டிகளின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளார். புதுச்சேரி காவல்படை பிரிவில் தலைமை காவலராக கடந்த 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் ஆனந்தவேலு என்பவர் போக்குவரத்தை சரி செய்யும் பணிக்கு அண்மையில் அமர்த்தப்பட்டார். தனக்கு வழங்கப்படும் பணியை சமூக பொறுப்புடனும் ஆர்வத்துடன் நிறைவேற்றும் குணம் கொண்ட இவருக்கு பரபரப்பான இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் போக்குவரத்தை சரி செய்யும் பணி ஒதுக்கப்பட்டது. நான்கு புறங்களிலும் சரசரவென ஊர்திகள் சென்று கொண்டிருக்கும் அங்கு சமிக்ஞை இல்லை என்ற போதிலும் தனி ஒருவராக பம்பரமாக சுழன்று காவலர் ஆனந்தவேலு பணியாற்றுகிறார். நடன அசைவுகள் போன்று கைகளை அசைத்தும் பணிந்து வணங்குவது போல் உடலை தாழ்த்தியும் அவர் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிறார். வெயில் சுட்டரித்த போதிலும் ஊர்தி ஓட்டிகள் சிலரின் நடவடிக்கைகள் பொறுமையை சோதிப்பது போல் இருந்தாலும் பொறுமையை இழக்காமல் காவலர் ஆனந்தவேலு ஓடி ஆடி பணியாற்றும் விதத்தைக் கண்டு ஊர்தி ஓட்டிகள் மட்டுமின்றி சாலையை கடந்து செல்லும் பொதுமக்களும் வியப்பு மேலிட பார்த்து செல்கின்றனர்.